வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், Radian I A S Academy. Group two, group two A இந்த ரிசல்ட்ஸு, ரீச்டு, நான் ரீச்டு, மற்றபடி டெஸ்கிரிப்டிவ் எவாலுவேஷன், இது சம்மந்தமாக நிறைய comments இருக்குது. அது ஒவ்வொரு வீடியோவாக பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்ட் ஒன். பார்ட் ஒன்று மட்டும் கிடையாது, அஞ்சு வரைக்கும் கூட போகலாம் இது. ஸோ நீங்கள் இங்கே comments கேட்ட உங்களுடைய comments பேஸ் பண்ணி பதிலளிக்கிறேன். குரூப் டூ ஏ மெயின்ஸ் வேண்டாம். ஸோ இதை தான் நம்ம வந்து ஆரம்பத்துலேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கோம். குரூப் டூ ஏ மெயின்ஸ் வேண்டாம் அப்படிங்கிறது. அதற்கு ஒரு காணொலி போட்டிருக்கோம், அந்த காணொலியை பார்க்காதவங்க பாருங்கள். இப்போ நேற்று போட்ட காணொலி அது. So my wife reached women P S T M any chance. அப்போ ரீச்டு அப்படிங்கிற கேட்டகரியில் வந்திருக்கிறாங்க, பிஎஸ்டிஎம் இருக்கிறாங்க, உமன் பிஎஸ்டிஎம். நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ இங்கே விமன் பிஎஸ்டிஎம், உமன் பிஎஸ்டிஎம்லேயே ஒரு கிட்டத்தட்ட இன்னொருத்தவங்க இருப்பாங்க, ரெண்டரை பேர் இருப்பாங்க ஜென்ரலாக பார்க்குறதுக்கு, சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இன்னொருத்தவங்க இருப்பாங்க, அவரோட கொஞ்சம் கூடவே இருப்பாங்க. இதே ஒரு ரெண்டு போஸ்ட் இருந்தது அப்படின்னா அந்த ரெண்டு போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு பேர் இருப்பாங்க, அதே கேட்டகரி, அதே விமன், அதே பிஎஸ்டிஎம். அப்போது ஒரு ரெண்டு போஸ்ட் இருந்து, எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஒரு ரெண்டு போஸ்ட் இருந்ததுன்னா, இது கூட இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி. அப்போ அந்த ரெண்டு போஸ்ட்டுக்கு அஞ்சு பேர் இருக்கும்போது அதில் மூணு பேர்த்துக்கு கிடைக்காது. அப்போது இந்த ரெண்டு பேர்த்துக்கு கிடைக்கணும்னா அவங்க நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கணும். நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கணுன்றதை விட முக்கியம் இல்லை, அவங்களுக்கு நல்ல மதிப்பெண் வந்து இந்த எவாலுவேட்டர்ஸ் போட்டிருக்கணும், அதான் முக்கியம். ஸோ அதனால் இப்போதைக்கு எதுவுமே சொல்ல முடியாது. நீங்கள் நல்லா பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வரும். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் தமிழுக்கு மதிப்பே இல்லை. ஆமாம், ஒரு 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 எம்சிக்யூ டைப் கொஷின்ஸ் டிரான்ஸ்லேஷன் ஒழுங்காக இருக்காது. ஏதாவது கொஷின் பேப்பரில் பிழைகள் இருந்தால் இங்கிலீஷ் வெர்ஷன் தான் செல்லுபடியாகும்னு ஒரு மட்டமான ஒரு ரூல் இருக்குது. ஒன்று அந்த கொஷினை தூக்கிடணும், இல்லைன்னா தமிழில் இருக்கிறது தான் செல்லுபடின்னு சொல்லணும். தமிழில் இருக்கிறது செல்லுபடின்னு சொல்ல வேணாம், சரி அது வந்து பாதிக்கும். இங்கிலீஷ் சில பேர் படிக்காமல் தமிழில் இருக்கிறத இங்கிலீஷ் மட்டும்தான் பார்ப்பாங்க. ஸோ அதனால் பெஸ்ட் ஆப்ஷன் என்ன? தவறு உங்களுடைய தவறு அது, அந்த கேள்வியை தூக்கிடணும், அனைவருக்கும் அதுக்கு மதிப்பெண் போடணும், அவ்வளோதான். இதனால் வந்து ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆக்சுவலாக அனைவருக்கும் மதிப்பெண் போடுறதுனால ஒரு அட்வான்டேஜும் கிடையாது யாருக்கும். இந்த கொஷின் தப்பாக போட்டது உங்களுக்கு பெனால், நீங்கள் தான் அது அதை தப்பு, அது மாதிரி தப்பு பண்ணக்கூடாது. ஒவ்வொரு தடவையும் போன குரூப் ஒன் எக்ஸாமினேஷனில் பார்த்தீங்கன்னா பல கேள்வி, இரநூறுக்கு கிட்டத்தட்ட ஐம்பது கேள்விகளில் குளறுபடி. அதுக்கப்புறம் நிறைய மொழியாக்க பிழைகள், நிறைய ரிலீஸ் ஆர் மார்க், அதை தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். எக்ஸ் வலைதளத்தில் சொல்லியிருக்கிறேன் நான், அதை பற்றி வீடியோ இருக்கும், சில அஃபிஷியல்ஸ்டையும் சொல்லியிருக்கிறேன். அது எல்லா மதிப்பெண்களையும் விடணும், எல்லா மதிப்பெண்களும் ரெடியாக இருக்குது. வெளிப்படைத்தன்மை அதான, ஒரு எக்ஸல் ஃபார்மேட்டில் எல்லா மதிப்பெண்களையும் விட வேண்டியதானே. உங்களோட ரேங்க்கெல்லாம் நீங்கள் போட தேவையில்லை, மதிப்பெண்களை விடுங்க. இன்டர்வியூக்கு போகிறவங்களோட மதிப்பெண்களை வேணால் வச்சுக்கோங்க, மற்றவங்களோட மதிப்பெண் விடுறதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு அதை சொல்லுங்கள். எங்கள் மொத்தம் அவன் அந்த மதிப்பெண்ணை பார்த்துட்டு அடுத்த வேலையை பார்ப்பான். ஸோ I am def, நான் லிஸ்ட்டு ஒன்றில் செலக்ட் ஆனேன், ஆனால் not reach. So அதாங்க, பத்து பேர், பத்து பேர்த்தில் ஒருத்தருக்கு தான் வேலை கிடைக்க போகுது. ஏன்னா ஒன்று டென்னு எடுப்பாங்க. அதில் கிட்டத்தட்ட நல்ல சீரியஸாக ப்ரிப்பேர் பண்ணுறவங்க லிஸ்ட்டில் நீங்கள் இருந்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஒன் is to five அப்படின்னு சொல்லலாம். அந்த அஞ்சு பேர்த்தில் நாலு பேர்த்துக்கு வேலை கிடைக்காது. அதுவாக கூட நீங்கள் இருக்கலாம்.
இல்லைன்னா உங்களுக்கு ஒழுங்காக உங்களுடைய பேப்பர் வந்து ஒழுங்காக எவால்வேட் பண்ணாமல் போயிருந்திருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது இன்வலிடேஷன் பண்ணலாம். அதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் கம்மி. ஸோ நான் சொன்ன இந்த ரெண்டு காரணங்களில் ஏதாவது ஒரு காரணம். இவர் குரூப் டூ ப்ரிலிம்ஸ்னாலும் விடுங்க அப்படின்றார். குரூப் டூ ப்ரிலிம்ஸ் மார்க் விடுறதுனால என்ன பிரயோஜனம்? ஒன்றும் கிடையாது. இப்போ வெளியிடுறதுனால என்ன பிரயோஜனம்? ஒன்றும் கிடையாது. இதே மாதிரி தான் நிறைய பேருக்கு. நானும் என் எக்ஸாம் நல்லா பண்ணியிருந்தேன். எல்லாருமே மோஸ்ட்லி நான் அப்பயே சொல்லியிருந்தேன் தெரியுங்களா, ஒரு வீடியோ பாருங்கள், ரிசல்ட்ஸ் வரதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன், இந்த எக்ஸாம்ஸ் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்கதா சொல்கிறாங்க, அதனால் கண்டிப்பாக மதிப்பெண்கள் வந்து கூடும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஓடி நான் ஓடி ரெண்டுமே வரல. ரிசல்ட்ஸ் வந்ததுலேருந்து இன்னும் தூங்கலை. அதான் சில பேருக்கு வந்து ஏன்டா ரிசல்ட்ஸ் வந்தது, ரிசல்ட்ஸ் வரணும் வரணும்னு எதிர்பார்த்தவங்க கூட ஏன்டா அந்த ரிசல்ட்ஸ் வந்தது, சொந்தக்காரங்க நண்பர்கள் கூட இருக்கிறவங்கள்ட்ட பதில் சொல்லி மாடலை. அவங்க நம்மளை நம்ப மாட்டாங்க, உன் திறமை அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி தான் நினைப்பாங்க. அது சில பேர் லீவ் போட்டுலாம் ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்க தெரியுங்களா, அவங்களெல்லாம் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய உங்கள் கலீக் வந்து கேவலமாக பார்ப்பாங்க. அதாவது வெளியே தெரியாது, அது உள்ள மனசுக்குள்ளே சந்தோஷம் பட்டுக்குவான். உங்கள் ஜாதியில் யாருன்னா டிபார்ட்மெண்ட்டில் பெரிய போஸ்டிங்கில் இருந்தால் உங்களுக்கு வேலை கிடைக்கும், அவ்வளோதான். அப்படி சொல்ல முடியாது. இப்போ நீங்கள் சில பேரை பார்ப்பீங்க, இந்த ஹானஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹானஸ்ட் அஃபிஷியல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நெப்போட்டிசம் இருப்பாங்க. நெப்போட்டிசம் என்னதுன்னா சொந்தக்காரங்களுக்கு பண்ணுவாங்க, ஜாதிக்காரங்களுக்கு பண்ணுவாங்க, அந்த மாதிரி பண்ணக்கூடியவங்க இருப்பாங்க. ஆனால் ஹானஸ்ட்டாக இருப்பாங்க. அந்த மாதிரி எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் ஆட்கள் உண்டு. அவங்களே நீ ஹானஸ்ட் லிஸ்ட்டில் பண்ணுவீங்களா? ஹானஸ்ட்னால் அவங்க கண்டிப்பாக ஊழல் பண்ண மாட்டாங்க, யார்கிட்டையும் பணம் வாங்க மாட்டாங்க. ஆனால் நெப்போட்டிசம், சொந்தக்காரவங்க, அவங்க மதம் சம்மந்தப்பட்டவங்க, அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க, அந்த மாதிரி இருக்கிறாங்க. அது மாதிரி இந்த சில பேர் சொல்லுவாங்க தெரியுமா, நான் இனிமேல் குரூப் டூ மெயின்ஸ் எழுத போகிறது இல்லை, இந்த நம்ப முடியாது அப்படின்ற மாதிரி. இது நார்மலாக இது வந்து ஒரு அடிக்ட் மாதிரி, லட்சத்தில் ஒருத்தன் தான் அந்த மாதிரி எழுதாமல் போவாங்க. மற்றபடி எல்லாருமே சொல்கிறதோட சரி, திரும்ப கால்ஃபார் வந்தாலும் நோட்டிஃபிகேஷன் வந்தாலும் குரூப் ஃபோர்லேருந்து கூட அப்ளை பண்ணுவாங்க. ஸோ அதனால் இந்த இதை நம்பி, அதாவது சொல்கிறத நம்பி இல்லை நீங்களோ ப்ரிப்பேர் பண்ணாமல் இருந்துடாதீங்க. Keep preparing for the examination, கன்சிஸ்டண்ட்டாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். சார் நான் ஓட்டியில் one point two one is two point five fifteen thousand சொல்லியிருக்காங்க. As per T N P S C refer applicants P D F one seventy சிக்ஸில் vacancy less than equal to one is to three. ஆமாம், கிரேட்டர் தேன் ஈக்குவல் டுனா ஃபைவ் அப்படின்னா ஒன் is டூன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் ஜென்ரல் எல்லாம் one is two, special category one is three. இந்த ரேஷியோ ரீச் ஸ்டேட்டஸ் வந்துருந்து நினைக்கலாம். ரிவைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேக்கன்சியை வச்சு கால்குலேட் பண்ணால் அரௌண்ட் டுவெல் தௌசண்ட் பக்கம் வருது. அதானே சொல்லியிருக்காங்க அவங்க, அவங்களே சொல்லியிருக்காங்களே ஒன் is two point ஃபைவ்னு எடுத்திருக்கிறாங்க. ஸோ இதாங்க சிம்பிளுங்க. பதினஞ்சாயிரம் பேர், பதினஞ்சாயிரம் பேர்த்தில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இப்போ எந்த பொசிஷனில் இருக்குது, எப்படி உங்களுக்கு மதிப்பெண் போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியாது. பதினஞ்சாயிரம் பேர்த்தில் ஒம்பதாயிரம் பேர்த்துக்கு வேலை கிடையாது, அவ்வளோதான். அது மட்டும் உண்மை. எலெக்ஷன் காரணமாக நான் ஓடி சிவி தள்ளி போகுமா? அது வாய்ப்புகள் கம்மி. அதுக்குள்ளே முடிக்கணும்னா TNPSC முடிக்கணும். சப்போஸ் அதுக்கு முன்னாடியே கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்துடுச்சு அப்படின்னா அதனால் கொஞ்சம் பிரச்சனை தான்.
குரூப் டூ ஏக்கு முதன்மை தேர்வு தேவையே இல்லைங்கிறது தான் நான் இப்போ இருந்து இல்லை, அப்போ டூ தௌசண்ட் நைன்டீனில் அவங்க சொன்னாங்க தெரியுங்களா, அப்போ இருந்தே நான் சொல்லிகிட்ருக்கேன். குரூப் ஃபோருக்கும் மெயின்ஸ் கொண்டாடுறேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நம்ம எல்லாம் நிறைய போராட்டம் பண்ண பின்னாடி அதை தூக்கி, so everything is pre planned அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவர் சொல்கிறத வந்து அது இதுன்னு சொல்ல முடியாது, சரிங்களா? என்ன வேணாலும் இருக்கலாம், எவ்வளோ சயின்டிஃபிக் மெத்தடில் பண்ணலாம், நமக்கு தெரியாது ஒன்றுமே. எப்படி தெரியும் சொல்லுங்கள்? உங்களுக்கு இந்த மதிப்பெண் வரும்னு சொல்கிறாங்க. இன்னும் தேர்வே எழுதாத சில பேருக்குலாம் இதெல்லாம் மதிப்பெண்கள்னு போட்டிருந்தா யாருக்கு தெரியும் சொல்லுங்கள்? எவ்வளோ முறைகேடுகள் இந்த மாதிரி பார்த்துருக்கோம். GROUP-1 தேர்வுகளில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மெயின்ஸ் கேள்வித்தாள்கள் வந்து வெளியில் எழுதியிருக்கதா வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது ஃபாரன்சிக்லேயே வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ வெளியே எழுதி பேப்பர் உள்ளே வச்சுருக்கிறாங்க. சீக்கிரம் ரிசல்ட் வந்திருந்தாலும் பரவாயில்ல, ஒரு வருஷம் ஆகுது, என்ன வேணாலும் பண்ணலாமே. நானூற்றி எண்பத்தி மூணு பேரோட மார்க்கும் சேர்த்து விடணும். நானூற்றி எண்பத்தி மூணு பேரோட மார்க் வந்து இன்டர்வியூ போகிறாங்க, அதனால் அவங்க ஒரு ரூல் வச்சுருக்கிறாங்க, அதனால் விட மாட்டாங்க. பட் இன்டர்வியூ கடைசி தினத்தன்னைக்கு வெளியிட்டுருவாங்க அவங்களோட மதிப்பெண், அதனால் அவங்க மதிப்பெண் வந்துடும் சில தினங்கள். ஸோ இதை பற்றி ஒரு கட்சிகளும் பேச மாட்டுறாங்க அப்படின்னு ஆதங்கம் பண்ணுறாங்க. முதல் அவங்களுக்கு நான் அதை பற்றி சொல்லணும், இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். அவங்களாம் இதெல்லாம் புரிஞ்சிக்க முடியாது, இதெல்லாம் தேர்வு எழுதுகிறவங்களுக்கு தான் தெரியும். நம்மளுடைய சொந்த பந்தங்களுக்கோ ரிலேட்டிவ்ஸுக்கு கூட இருக்கிறவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எழுதாதவங்களுக்கு இந்த TNPSC பற்றி தெரியாதவங்களுக்கு இதெல்லாம் புரியாதுங்க. இதெல்லாம் அவங்க என்ன சொல்லுவாங்க, உன்னால் முடியலை அதனால் சொல்கிறேன் அப்படின்ட்டுருவாங்க. அவ்வளோ. இன்னும் அவமானம் தான் கிடைக்கும், இன்னும் மன உளைச்சல் தான் கிடைக்கும், கோபம் வரும். எங்கள் மனச்சாட்சியாக குரல் கொடுக்குங்க, மிக நன்றி ஐயா. கண்டிப்பாக ஒவ்வொரு தேர்வர்களுக்கும் அவங்க வலி என்ன அப்படிங்கிறது இந்த இருபது வருடங்களுக்கு மேலாக அவங்க கூடயே பயணித்து வர்றதுனால தெரியும் எனக்கு. அடுத்து நான் வந்து என்னோடய வீடியோவில் நீங்கள் பார்த்தாலும் இந்த குரூப் ஃபோருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் இங்கிலீஷ் வேணுங்கிறதை நான் சப்போர்ட் பண்ணியிருக்கேன். குரூப் ஃபோருக்கு ஜென்ரல் இங்கிலீஷ் கொண்டு வரணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து பொது தமிழ் வச்சுருங்க, அவங்களுக்கு பொது தமிழை வந்து நீங்கள் தகுதி தேர்வு வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் அவங்களால வந்து பார்த்திங்கன்னா ஒரு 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 த தமிழில் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி அஞ்சு அதற்கு மேலே அப்படின்னு எடுக்கிறதுக்கு அவங்க கஷ்டப்ப கஷ்டப்படுவாங்க. அவங்க ஜென்ரல் இங்கிலீஷ் அப்படிங்கிறதுனா அதே சிலபஸை வைங்க. அந்த சிலபஸை வந்து ஏற்கனவே வெறும் கிராமர் இருந்ததை கூட சிம்பிளிஃபை பண்ண சிம்பிளாக இருந்ததை கூட அதுக்கப்புறம் வந்து நிறைய டாப்பிக்கை வச்சு இப்போ குரூப் டூலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குரூப் டூ ஓடி ப்ரிலிம்ஸில் ஜென்ரல் இங்கிலீஷ் இருக்குல்ல, ஸோ அது மாதிரி இங்கே ஸ்கோரிங் பேப்பராகவும் ஜென்ரல் இங்கிலீஷ் வைக்கணும். இதுக்கு வந்து தமிழ் க இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா எதிர் எதிர்க்கக்கூடாது, சரிங்களா? அது எவ்வளோ வேக்கன்சியில் நீங்கள் ஒன்று போக போகிறீங்க, எதிர்த்திங்கன்னா யார் எதிர்ப்பா தெரியுமா? ஜென்ரல் இங்கிலீஷ் சேர்க்கக்கூடாதுன்னு இருக்கக்கூடிய தமிழ் படித்தவங்க. ஏன்னா தமிழ் தகுதி தேர்வு கண்டிப்பாக அவங்க எழுதணும். அப்போ அவங்க வந்து வெளி வெளி மாநிலத்தவங்க கிடையாது, நம்ம ஆட்கள் தான், படித்தது இங்கிலீஷ் மீடியம், அதனால் இங்கிலீஷ் வந்து இதை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸி அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. இதுக்கு தமிழ் இருக்கிறவங்க வந்து எதிர்க்கக்கூடாது. அப்படி தமிழ் படித்த யார் எதிர்ப்பாங்க அப்படின்னா இன்னபிலிட்டி ஸ்டூடெண்ட்ஸ். இந்த ஒருத்தன் இருக்கா தெரியுங்களா, ஐம்பது ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் குரூப் ஃபோர் வேக்கன்சி இருந்தால் கூட அவனால் போக மாட்டான், அவன் எதிர்ப்பான். இன்னபிலிட்டி இன்கெப்பாபிலிட்டி உள்ளவன் அவன் தான் எதிர்ப்பான் இந்த மாதிரி ஜென்ரல் இங்கிலீஷ் போடக்கூடாது அப்படின்ட்டு. பட் நார்மலாக ஒரு காம்படிட்டிவ் ஸ்பிரிட்டில் இருக்கிறவங்க சரி அவங்களுக்கு ஜென்ரல் இங்கிலீஷ் இருந்தால் இருந்துட்டு போட்டுமே அப்படின்னு நினைப்பாங்க. திரும்ப சொல்கிறேன், ஜென்ரல் இங்கிலீஷை எதுக்கிறவன் யார் அப்படின்னா ஒரு இன்னெபிலிட்டி ஸ்டூடெண்ட்ஸ். ரெண்டு லட்சம் வேக்கன்சி இருந்தாலும் அவன் உள்ளே போக மாட்டான், அவனை அவன் நம்ப மாட்டான், அவனால் முடியாது. எப்போவுமே தமிழ் மீடியத்தில் டிஸ்கிரிப்ட் எழுதுனவங்க இங்கிலீஷ் மீடியத்தில் எழுதுனவங்களையும் எதிரியாக பார்க்குற மாதிரி இருக்குது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த மாதிரி தமிழில் வந்து ஒழுங்காக மதிப்பெண் போடாதனால. அதுக்கு எழுதுகிறவங்க என்ன பண்ணுவாங்க, ஏன் பிஎஸ்டிஎம் இருக்கிறவங்களே இங்கிலீஷ் மீடியத்தில் எழுதலாம், ஞாபகம் வச்சுக்கங்க, எழுதியிருக்கிறாங்க. நான் ஓட்டியில் வந்திருக்கிறேன் ரீச்டு அப்படின்னா ஹாப்பியாக இருக்கலாமா அப்படின்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் ஹாப்பியாக இருக்க முடியும். ஜென்ரல் இங்கிலீஷ் வேணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சிஎம் செல்லுக்கு எல்லாருமே வேணுங்கிறவங்க எல்லாமே ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அரசோட கவனத்திற்கு அதை கொண்டு போகும். அது ரொம்ப சீக்கிரம் கொண்டு போனால் தான் வாய்ப்புகள் உண்டு. இல்லைன்னா இதில் இல்லைனாலும் அடுத்து வரக்கூடியதுலையாவது வரும். இப்போ எவ்வளோ சீக்கிரம் பண்ணுறீங்களோ அதான் வரப்போகிறதுல வரும். ஏன்னா அந்த மாதம் வருதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. சார், நான் மெயின்ஸில் தமிழில் எழுதினேன், ஆனாலும் இங்கிலீஷ் வேர்ட்ஸை யூஸ் பண்ணியிருந்தேன். சில டெக்னிக்கல் வேர்ட்ஸ் எல்லாம் நீங்கள் இங்கிலீஷில் யூஸ் பண்ணலாம், தப்பு கிடையாது, தவறு கிடையாது. ரொம்ப நல்லா தெரிஞ்சது அந்த மாதிரி இல்லை, பிளாக் செயின் கரெக்டு, அது மாதிரி யூஸ் பண்ணலாம். இதனால் அவங்க பேப்பரெல்லாம் இன்வேலிடேட் ஆகாது. இன்வேலிடேட் ஆக சான்ஸ் இல்லை. ரொம்ப தேவையில்லாமல் எழுதுனீங்கன்னா இன்வேலிடேஷன் ஆகாது, மதிப்பெண்கள் குறைக்கப்படும், அவ்வளோதான் ஒழிய இன்வேலிடேஷனுக்கு சான்ஸ் இல்லை. பட் இந்த மாதிரி பிளாக் செயின் அந்த மாதிரி உள்ளதுக்கெல்லாம் நீங்கள் வந்து தமிழ் இங்கிலீஷில் எழுதுறது தப்பு இல்லை. அதில் இன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது டெக்னிக்கல் வேர்ட்ஸ், அதுக்கெல்லாம் நீங்கள் ஆங்கிலத்தில் எழுதலாம். ஸோ குரூப் டூ போஸ்ட்டில் அப்லோடு பண்ண சிலருக்கு சப்போஸ் சர்டிஃபிகேட் ராங்காக இருந்தால் மொத்தமாக ரிஜெக்ட் பண்ணுவாங்களா, இல்லை நான் ஓட்டிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்களா? இப்போது ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தவறுதலாக ஒரு பிஎஸ்டிஎம், அவர் பிஎஸ்டிஎம்மே இல்லை, ஆனால் பிஎஸ்டிஎம்னு கொடுத்துருக்காரு. அவர் எப்படி நான் ஓட்டிக்கு பண்ண முடியும்? சரிங்களா? அவர் நான் ஓட்டிக்கு வருவதற்கு வாய்ப்புகள் கம்மி. ஆண் பெண் மாற்றி கொடுத்துருக்கிறாரு. அப்போது அந்த மாதிரி ஆட்கள்லாம் ரிஜெக்டே தான் பண்ணுவாங்க. மற்றபடி பேசிக்காக சில விஷயங்கள் இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அவங்கள வந்து அந்த இதுக்கு பண்ண மாட்டாங்க, அலோவ் பண்ண மாட்டாங்க இன்டர்வியூக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் வந்து என்ஓசி, என்ஓசினாலும் உங்களுக்கு இதுக்குள்ளே வாங்கி ஆகணும். நீங்கள் என்ஓசி கொடுக்கலைன்னா கூட நீங்கள் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ண விடுவாங்க. பட் உங்களை வந்து வித்து ஹெல்ட்டில் வச்சுருப்பாங்க. ரொம்ப பேசிக்கலாக இப்போ நீங்கள் பிசி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் பிசின்னு கொடுத்துறீங்கன்னா நீங்கள் பிசியே இல்லைன்னா அப்போ என்ன பண்ணுவாங்க, உங்களை ரிஜெக்டே பண்ணுவாங்க. இதே மாதிரி தான் இப்போ குரூப் டூ ஏலே இந்த மாதிரி இருக்குது சர்டிஃபிகேட், அதில் இருக்கிறதெல்லாம் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா அதை வச்சு உங்களுக்கு ரிசல்ட்ஸ் போட்டிருந்தாங்க அப்படின்னா ரிஜெக்ட் பண்ணுவாங்க. என்னென்னலாம் நீங்கள் அப்ளிகேஷனில் நீங்கள் இருந்து கொடுத்தீங்களோ அந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே ப்ரொடியூஸ் பண்ணணும். நான் ஓட்டிக்கு இந்த மாதிரி அஞ்சுக்கு கம்மியாக இருந்தால் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இன்டர்வியூக்கு கூப்பிட்றதுக்கு தான் இந்த ரேஷியோவை நார்மலாக வைப்பாங்க. பதினேழாம் தேதி இன்றைக்கி, அதாவது எக்ஸ் வலைதளத்தில் சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. We want group two A mark list, separate group two and group two A, no main exam for group two A, we want mains tentative keys for every examinations.
ப்ரிலிம்ஸுக்கே அதாவது ஃபைனல் கீஸ் வேணும் அப்படிங்கிறதே சொல்லலாம். நீங்கள் need general English in group four, Tamil Nadu following two language policy, why general English is not included in group four? எங்கே போச்சு சமூக நீதி? அதுக்கு தான் இதை வந்து நீங்கள் உங்களோட கேள்வி நியாயமானது. சிஎம் செல்லுக்கு நீங்கள் இது பண்ணுங்கள். ஜென்ரல் இங்கிலீஷ் பாருங்கள், கொஷின் பேப்பரே ஜென்ரல் இங்கிலீஷில் இங்கிலீஷில் தான் எடுக்கிறாங்க. இங்கிலீஷில் இருக்கிறது தான் வே வேலிட் அப்படின்னு சொல்கிறாங்க பொது அறிவில். அப்புறம் ஏன் ஜென்ரல் இங்கிலீஷ் இல்லாமல் போச்சு? TNPSC தூக்கி போட்டு மற்ற எக்ஸாம் எழுதுங்க, எஸ்எஸ்சி எக்ஸாம்ஸ் எழுதுங்க, எஸ்எஸ்சி சிஜிஎல் எழுதுங்க, சிஹெச்எல் எழுதுங்க. அதிகம் பாஸ் செய்து இங்கிலீஷ் மீடியம் தான் இருக்கலாம், பட் நமக்கு கரெக்டான டேட்டா இப்போ கிடையாது. பட் குரூப் ஒன் போன்ற தேர்வுகளில் அதை நம்ம ப்ரூவ் பண்ணியிருக்கிறோம். டாப்பர்ஸ் எல்லாமே இங்கிலீஷ் மீடியம் தான். ஓசி கம்யூனிட்டிக்கு முப்பது வருஷம் அப்படிங்கிறத கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ண சொல்லியிருந்தீங்க. இப்போ இந்த கொரோனா பீரியட் ஒரு டூ இயர்ஸ் பண்ணியிருப்பாங்க. குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் தேர்ட்டி ஃபோர் இயர்ஸ் வரைக்கும் எழுதலாம். ஸோ லிஸ்ட் டூ அப்படிங்கிறது தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. லிஸ்ட் டூ அப்படிங்கிறது அந்த ஒரு கேட்டகரியில், அந்த கேட்டகரியில் ஆக்சுவலாக லிஸ்ட்டு ஒன்லேயே சேர்த்துருந்து விட்டுருந்துருக்கலாம், யாருக்கும் தெரிஞ்சிருக்காது, தெரிஞ்சு போவதில்லை. லிஸ்ட் டூன்னு விட்டதுனால தான் பிரச்சனை. இனிமேல் அப்படி விட மாட்டாங்க பாருங்கள், ஒரே லிஸ்ட் தான் விட்டுருவாங்க, அதிலேயே அதில் சேர்த்துருவாங்க இந்த மாதிரி தனியாக இருக்கிறதுனால. பட் லிஸ்ட் டூவோட அந்த அந்த அதோட இது என்ன அப்படின்னா, அது ஒரு ஒரு கரெக்டான ரிசல்ட்ஸ், ஒரு கரெக்டான ரிசல்ட்ஸ் தான். ஏன் அப்படின்னா, இப்போ கம்மியாக மார்க் உள்ளவங்களை வந்து எல்லா எக்ஸாம்ஸ் எழுத, அவங்க பிகாம் அப்படிங்கிறதுனால அவங்க வந்து கம்மியாக மார்க் எடுத்தாலும் எல்லா தேர்வுக்கும் அப்போ எலிஜிபிள் மாதிரி வந்துடுவாங்க. அப்படி வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் TNPSC அதை சரியாக பண்ணாங்க. நீ பிகாம் படிச்சிருக்கியா, மதிப்பெண் கம்மியாக இருக்குது, ஆனால் அந்த பிகாம் படித்த கேண்டிடேட்டில் ஒன் is to ten இல்லை அப்படிங்கிறதுக்காக எடுத்துருக்கலாம். அப்படி எடுத்து நீங்கள் அந்த பிகாம் படிச்சிங்க தெரியுங்களா, அந்த போஸ்ட்டுக்கு மட்டும்தான். பிஏ எக்கனாமிக்ஸா, அப்போ பிஏ எக்கனாமிக்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏஎஸ்ஓ ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், அதுக்கு மட்டும்தான், அந்த போஸ்ட்டுக்கு மட்டும்தான் எலிஜிபிள். ஏன்னா இவங்கள ஒன்று எல்லா போஸ்ட்டுக்கும் எலிஜிபிள் அப்படின்னா உங்களை மாதிரி மார்க் எடுத்த மற்ற டிகிரிக்காரங்க வந்து வரவே இல்லை அவங்களுக்கு மெயின்ஸ் ரிசல்ட். ஸோ அதனால் லிஸ்ட் டூ அப்படிங்கிறது சரியானது தான். ஸோ நான் கம்யூனிட்டி பிசி, பிஎஸ்டிஎம் கிடையாது, டைப்பிங் கிடையாது. குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணலாமா சார்? மார்க் எவ்வளோ எடுக்கணும்? குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் தமிழில் தொண்ணூத்தஞ்சு கீழே குறையக்கூடாது. Aim for ninety eight ninety nine. மேத்ஸில் twenty ஃபைவ்க்கு twenty four or twenty five தவிர வேறு எடுக்கக்கூடாது. மீதி உள்ள ஜென்ரல் ஸ்டடீஸ் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ்க்கு வந்து சிக்ஸ்டி ப்ளஸ் எடுக்கணும். ஸோ கொஷின் பேப்பர் ஈஸியாக இருந்துச்சுன்னா, இப்போ ஒருத்தர் சொல்கிறார் ஒன் செவன்ட்டி போட்டால் கிடைக்கும் அப்படின்னு, கிடையாது. ஒன் செவன்ட்டி சிக்ஸ்க்கு ஒரு தடவை குரூப் ஃபோரில் கிடைக்கவே இல்லை. ஏன்னா ஃபஸ்ட்டு மார்க் வந்து நூ ஒன் நூற்றி தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் போட்டாங்க. ஸோ அதனால் இது எல்லாமே கொஷின் பேப்பர் எப்படி இருக்குது, ஈஸியாக இருந்தது அப்படின்னா கிட்டத்தட்ட ஒன் எயிட்டி ஃபைவ்க்கு மேலே எடுக்கணும். ஸ்டாண்டர்டாக இருக்குது, நார்மலாக இருக்குது, கொஞ்சம் டஃப்பாக இருந்தது போன வருஷம் மாதிரி இருந்தது அப்படின்னா ஒரு நூற்றி எழுபது எழுபத்தஞ்சுக்கு எய்ம் பண்ணுங்கள். மார்க் கிடையாது, மார்க்குக்குன்னு சொல்கிறாங்க, இது மார்க் கிடையாது, கேள்விகள். அப்போ நூற்றி எழுபத்தஞ்சு நான் சொல்கிறேன் அப்படின்னா நூற்றி எழுபத்தஞ்சு இன்ட்டு ஒன் பாயிண்ட் ஃபைவ் மதிப்பெண்கள் எடுக்கணும். நன்றி. மீதியோட தொடர்ச்சியை வந்து பார்த்திங்கன்னா அடுத்த காணொலியில் பார்க்கலாம்.